Hello dears, welcome to Avila organic garden at home. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, நான் ஆல்ரெடி உங்களுக்கு விதைக்கு விட்டுருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா? ஒன்றரை மாதம் ஆச்சுங்க. இப்போ தாங்க அது வந்துட்டு நம்ம விதைகள் எடுக்கிற மாதிரி பழமாக வந்துட்டுருக்கு பாருங்கள், சூப்பராக. இது வந்து பச்சையிலே வேறு ஒரு ரகங்க. பச்சையில் சின்ன கத்திரி இருக்குது. ஸோ நிறைய காய்க்கும். இது வந்தும் இதுவும் நிறைய காய்க்கும், பட் பெருசு பெருசாக இருக்கும். அந்த ரகம்தான் இது. நான் அப்புறம் வந்து உங்களுக்கு விதைகள் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கேங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய விதைகள் நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன் ஃப்ரீயாக, ஃப்ரீ ஷிப்பிங்கோட. ஸோ உங்களுக்கான விதைகள் வேணும்னா நீங்கள் இது மாதிரி வாங்கிக்கலாம். நம்ம போட்ட விதைகளில் விதை நேர்த்தி பண்ணி போட்டிருக்கோம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு நான் முளைக்க வச்சு காட்டியிருப்பேன், முளைச்சிருக்குன்னு. அந்த அளவுக்கு தான் விதைகள் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம்னு சொன்னோம். அந்த விதையில் முளைச்ச ஒரு கத்திரி நாற்றை எடுத்து எங்களுக்கு இன்றைக்கி உங்களுக்கு ரீபாட்டிங் பண்ணி காட்டியிருப்பேன். ப்ளஸ் பார்த்திங்கன்னா இதனுடைய மண் கலவை வந்து ரொம்பவே சிம்பிளான மண் கலவை தாங்க. ஈஸியான முறையில், சுலபமான முறையில் மண் கலவை சிம்பிளாக செய்கிறது எப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இதில் சொல்லியிருப்பேன். ஸோ உங்களுடைய சாய்ஸ் தாங்க. கீழே நான் வந்து புவஸ்திரான்ற ஒரு பொருள் சேர்க்குறது, அதுக்கு பதிலாக நீங்கள் வந்துட்டு உயிர் உரங்கள் சேர்க்கலாம். உயிர் உரங்கள் இல்லாட்டி நீங்கள் காய்கறி கம்போஸ்ட்டு, அந்த மாதிரி வெர்மி கம்போஸ்ட்டு, இது மாதிரி மண்புழு உரம் இதை மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பட் வேப்பம் புண்ணாக்கு கண்டிப்பாக சேர்க்கணும். ஏன்னா வேப்பம் புண்ணாக்கு ஏன் சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நம்ம வேரழுகல் நோய் இல்லாமல் இருக்கிறதுக்கும் மண்ணில் வந்துட்டு வேர்பூச்சி தாக்குதல் இல்லாமல் இருக்கிறதுக்கும் தான் சேர்க்குறோம். ஸோ அதனால தான் சேர்க்குறோம். இதில் எல்லாமே வந்துடும் நம்ம சேர்க்கக்கூடிய இந்த புவஸ்திராவில். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா வேப்பிலை சரம், மாமரக்கு சரம், என்சைமுகள், பண்டோனைட்டு, அதுக்கப்புறம் நம்ம தோட்டத்து மண், செம்மண் இதெல்லாம் போடுவோம். இந்த வெயிலுக்கு வந்து உங்களுக்கு காய்ந்த இலைகள் இருந்தால் சேர்த்துக்கோங்க. கோகோ பீட் இல்லைன்னா என்கிட்ட தென்னை நார் கழிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதையும் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் காய்ந்த இலைகள் மட்டுமே சேர்க்கலாங்க. அந்த மாதிரி சேர்த்துக்கிட்டு நீங்கள் கண்டிப்பாக வேப்பம் புண்ணாக்கு கொடுக்கணும். தொழு உரமும் சேர்த்துக்கலாம். நாலாவது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு என்ன அவைலபிளாக இருக்கும். ஆனால் நீங்கள் என்ன சேர்த்தாலும் அது கூட வேப்பம் புண்ணாக்கு சேர்க்கணும். அதை சொல்லிடுறேன். நான் போடக்கூடிய புவஸ்திரால அந்த வேப்பம் புண்ணாக்கு எல்லாமே இதிலே வந்துடும். ஸோ இதனுடைய ரிசல்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குங்க. இதுதாங்க என்னுடைய பாட்டிங் மிக்ஸு. இப்போ நான் வந்துட்டு ஏற்கனவே வந்து கத்திரி நாற்று ஒன்று நான் உங்களுக்கு நட்டு காட்டியிருப்பேன். ப்ளஸ் வந்து அதில் விதைகள் வந்து முளைச்சிருக்கிறது உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சம்மங்கி வந்து நம்ம வந்து அது வந்து கிழங்கு வந்து வச்சுருந்தோம். அதையுமே நம்ம வந்துட்டு வச்சுருக்கோம். ஸோ அதுவுமே நான் வந்துட்டு ஒரு சப்ஸ்கிரைபருக்கு கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு முன்னாடி ஃபஸ்ட்டு கேட்டிருக்காங்க அவங்க, அவங்களுக்குமே நான் கொடுத்துருக்கேன். அவங்க வந்துட்டு ஓகே சூப்பர் சர்ப்ரைஸ் கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் அவங்க வந்து யாருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக தெரியும். அவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் வந்துட்டு இப்போ தான் கார்டனிங் பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு சிம்பிளாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். சிம்பிளான மண்கலவை இன்னும் ஒரு மண்கலவை இருக்குங்க. அதை நான் வந்து உங்களுக்கு வீடியோ போடுறேன், லிங்க் அட்டாச் பண்ணுறேன். ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், அதுவுமே நான் இதில் அட்டாச் பண்ணுறேன். நீங்கள் வந்து நீர் கரைசலாக புளிக்க வச்சுக்கோங்க. அதில் செம்மண் தோட்டத்து மண் எடுத்துக்கோங்க. கூடவே தொழு உரம் கிடைச்சா சேருங்க, இல்லைன்னா போதும். இதை வச்சு நீங்கள் பண்ணலாம். வேப்பம் புண்ணாக்கு நீங்கள் வாங்கி கொஞ்சம் போடலாம். அப்படி இல்லாதவங்க என்ன பண்ணலாம்னா, வேப்பிலைகள் வேப்பிலை இருந்தால் அது வந்து காய்ந்த இலைகள் இருந்தாலும் நீங்கள் அதை போடுங்க. இல்லை பச்சை இலைகள் இருந்தாலும் செடியில் வந்துட்டு மண்ணில் வந்து உருவி போட்டுட்டு மண் கலவையில் மிடில் போட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி தண்ணி புளிக்க வச்சு கொடுங்க. செம்மண் தோட்டத்து மண், அந்த வேப்ப இலை இது மட்டுமே போதும். உங்களுக்கு ஒரு சூப்பரான மண் கலவை ரெடி ரெடி ஆகிக்கிடலாம். ஸோ நான் என்னுடைய மண் கலவையில் இதெல்லாம் தான் சேர்த்துருக்கேன். அதாவது புவஸ்திர கரிமா ஆர்கானிக் கரைசல் அதனுடைய மிக்சடு தான் இதில் நான் ஏற்கனவே நான் வந்துட்டு வீடியோ நிறைய போட்டிருக்கேன். ஸோ என்னுடைய மண்ணில் வந்து வேர்பூச்சி தாக்குதலும் சரி, அதே மாதிரி மேலே அந்த குச்சி காஞ்சு போகிறதுக்கு வந்து ஸோ வேர்பூச்சி இருந்தாலும் காஞ்சு போகும், மண்ணில் அந்த கிருமிகள் இருந்தாலுமே அதை மாதிரி சா அதாவது காய்ந்து போயிடும். இதுதாங்க அதுக்கு அதுக்கு ரீசன். இந்த புவஸ்திரா வந்து என்ன பண்ணுதுன்னா, நம்ம வந்து விதைக்கும் போது நம்ம மண்ணில் போடும்போது மண்ணை நமக்கு செறிவூட்டுதுங்க. ஸோ அது வந்து பத்து முதல் பதினஞ்சு நாட்களுக்கு முன்னாடி நீங்கள் போட்டு மண்கலவை ரெடி பண்ணி பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் போடக்கூடிய எல்லா பூக்களும் இதை மாதிரி பூச்செடிகள் நட்டாலும் சரி, நாற்றுகள் போட்டாலும் சரி, விதைகள் போட்டாலுமே தரமானதாக வருங்க. ஸோ நம்ம வந்து கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணுறவங்க நல்லா கவனத்தில் வச்சுக்கோங்க. மெயினாக வந்து மண் கலவை முதல்ல முக்கியங்க. நீங்கள் என்ன போட்டாலும் நல்லா வரணும்னு நினச்சிங்கன்னா மண் கலவை வந்து சூப்பராக செய்யணும். அதை வந்து ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே செஞ்சு வச்சுடுங்க. சிம்பிளாக செய்கிறவங்க ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி செஞ்சுருங்க. மறுபடியும் சொல்கிறேன், செம்மண் தோட்டத்து மண் வச்சு புளிக்க வச்ச நீர் கரைசல் போட்டு நீங்கள் வேப்பிலை இருந்தால் அதை போட்டு நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். அப்படி வேப்பிலை இல்லாதவங்க ஆலோவேரா கரைசல் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா மண்ணில் நீங்கள் வந்து கரைசலாக ரெடி பண்ணி போடுங்க. இது மாதிரிலாம் போட்டிங்கன்னா சிம்பிளான மண் கலவை தயாரிச்சுக்கலாம். இன்றைக்கான அறுவடை பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளாக் பியூட்டி கேட்டிருக்கீங்க.
அதாவது.
நம்ம வந்து விதைகள் வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். ஏற்கனவே ரெண்டு பேட்ச் அனுப்பிட்டோம். இப்போ வந்து மூணாவது கண்டினியூஸ் வாட்ச் பண்ணுறவங்களுக்கு விதைகள்னு சொல்லியிருந்தோம். அந்த வகையில் நீங்கள் வந்து பிளாக் பியூட்டி கத்தரி கேட்டிருக்கீங்க. ஸோ மெஜாரிட்டி அதுக்கு கொஞ்சம் இருக்கீங்க. ஸோ என்ன வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், உங்களுக்கான விதைகளை வாங்குங்க. Thanks for வாட்சிங்.